கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய நேரம் தேடி அலையிறது என்னன்னா ஒரு சமாதானம் தான். நம்ம வீட்டில் ஒரு சமாதானம் இருக்காதா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சமாதானத்தை வந்து உனக்குள்ளே தேடு. இந்த உலகம் அப்படி தான் நமக்கு சொல்லித்தரும். சமாதானம் எங்கே இருக்குன்னா நீ உனக்குள்ளே தேடு, நீ வெளியே தேடாத. சில பேர் சமாதானத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஊர்லாம் அலைவாங்க. நான் அந்த இடத்துக்கு போனால் எனக்கு சமாதானம் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வீக்கெண்டில் ஏதாவது ஒரு ட்ரிப்பு போனோம்னா எனக்கு வந்து ஹாப்பியாக சமாதானமாக இருப்பேன். ஒரு சினிமா பார்த்தேன்னா எனக்கு வந்து சமாதானமாக இருக்கும். எனக்கு பிடித்த ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் பேசிகிட்டே இருந்தேன்னா எனக்கு வந்து சமாதானம் இருக்கும். எல்லாமே இருக்குது, ஆனால் எனக்கு சமாதானம் மட்டும் இல்லைன்னு சொல்லி இதை தேடி ஓடுகிறவர்கள் அநேக பேராக இருக்கிறாங்க. ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? எல்லாத்துக்குமே வேதத்தில் பதில் இருக்குங்க. நம்ம அதை தேடி வாசிக்கணும். சமாதானத்தை குறித்து கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் மத்தேயு 10ஆம் அதிகாரத்தில் இருக்குது, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு 10:13, அந்த வீடு பாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவுது, அபாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறிய சமாதானம் உங்களிடத்தில் திரும்ப கடவுது. இந்த வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னா, இயேசு கிறிஸ்து வந்து சீஷர்களை அழைத்து அத்தாரிட்டியை கொடுத்து, நீங்கள் போய் என்ன பண்ணுங்க, சுவிசேஷத்தை அறிவிங்க, நீங்கள் போய் ஒரு வீட்டுக்கு சமாதானம் சொல்லுங்கள். அந்த சமாதானம் அந்த வீட்டுக்கு பாத்திரராக இருந்தால், அந்த வீட்டுக்கு வந்து அந்த சமாதானம் ஒர்த்தினஸாக, அந்த குடும்பத்துக்கு அந்த சமாதானம் ஒர்த்தினஸாக இருந்ததுன்னா, தகுதி இருந்ததுன்னா அந்த சமாதானம் அந்த வீட்டில் இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகணும்னா திரும்பி உங்களிடத்துல வரட்டும்னு சொல்லி கடவுள் சொல்லியிருப்பார். ஸோ அந்த சமாதானம் நம்ம வீட்டில் இருக்கணும்னா, இல்லை வசனத்தை கேட்கிறோம், அந்த வசனத்தின்படி நம்ம நடந்தாதான் நமக்கு அந்த தகுதி வரும். அந்த தகுதி இருந்தால் தான் நமக்கு அந்த சமாதானம் நிற்கும். ஸோ நம்ம எப்படி தகுதிப்படுத்த முடியும்? நம்ம வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம்னா, நம்ம ஒரு ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னா அதுக்கு வந்து நிறைய பிரயத்தனங்கள் பண்ண வேண்டியிருக்கு. இல்லை அந்த தகுதி நம்ம வளர்த்துக்கிறோம். நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறேங்கிறத ஒரு தகுதி நம்ம எப்படி வளர்த்துக்கிறோம்னா, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், படிக்கிறோம், இரவு பகல்லாம் உட்காந்து படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்குகிறோம். அதே மாதிரி தான் நம்ம வசனத்தை வாங்குகிறோம். அந்த வசனத்தின்படி நம்ம நடந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வந்து அந்த சமாதானத்துக்கு தகுதியானவர்களாக இருக்கிறோம். அப்படி இல்லைன்னா அந்த சமாதானம் என்ன ஆகுதுன்னா நம்மளை விட்டு வெளியே போயிடும். இல்லை ஒரு வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேனே, 2 கொரிந்தியர் 3:5, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கு. அந்த சமாதானத்துக்கு நம்ம பாத்திரராக இருக்குன்னா ஃபஸ்ட்டு நம்ம தகுதி எப்படி வருதுன்னா, நம்ம தேவனால தான் அந்த தகுதி இருக்குது. நம்ம இயேசு கிறிஸ்து நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இல்லையா, அப்போ தான் நமக்கு என்ன ஆகும்னா அந்த தகுதி ஃபஸ்ட்டு வரவே செய்யுது இல்லையா. நம்ம வந்து பழைய ஏற்பாடு காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் அடிமையாக இருக்கும்போது எகிப்தில் கடவுள் சொல்கிறார், நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கடைசி ஒரு வாதை எகிப்து மக்களுக்கு நடக்குது. சங்காரக்காரன் வர்றான். ஆக்சுவலாக சங்காரக்காரன் வந்து ஒவ்வொரு வீட்டாக பார்க்குறான், அந்த வீடு பாத்திரமா இருக்கா, அதாவது கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டு நிலையிலெல்லாம் ரத்தத்தை பூசுகிறாங்க. அந்த ரத்தம் இருந்தால் தான் என்ன ஆகும்னா அந்த வீடு தேவனுக்கு பாத்திரமாக இருக்கிறது. அப்போ தான் என்ன ஆகுன்னா அந்த சங்காரக்காரன் உள்ளே வராமல் இருக்கிறான். அப்படின்னு என்னென்னா, கடவுள் உள்ளே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சங்காரக்காரன் உள்ளே வர முடியாது. நமக்கு அந்த சமாதானம் உள்ளே இருக்கும்போது வெளியிருந்து